இந்தியாவின் தலைசிறந்த பொறியாளராக திகழ்ந்த விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பொறியாளர்கள் உருவாக்கும் கட்டமைப்புகள் காலம் கடந்து நிற்பதற்கு அவர்களின் திறமையே சாட்சியாக இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யும் பொறியாளர்களின் சாதனை குறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் என்று மனதின் எண்ணங்கள் நிறைவேற பராசக்தியை வேண்டி நிற்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். உணவு, உடை, உறைவிடம் தொடங்கி மனிதர்களின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் விரும்பியபடி கிடைக்க தொழில்நுட்பம் மட்டுமே காரணமல்ல. அதனை கண்டறிந்து எளிய மனிதர்களின் கைகளுக்கு ஒப்படைக்கும் பொறியாளர்களின் திறமையும் ஒரு முக்கிய காரணமாகும். மாபெரும் மனிதர்களின் கனவு சமுதாய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஒரு சிறந்த பொறியாளரின் கனவு நனவாகும் போது அது கோடிக்கணக்கான மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றும் கருவியாகிறது. அந்த வகையில் ஆடியில் பெருக்கெடுக்கும் அன்னை காவிரியை சரியான வகையில் பயன்படுத்திட தொடங்கப்பட்டுள்ள மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் சேலம் மாவட்டத்தில் உள்ள எண்ணற்ற விவசாயிகளின் வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளது. மேட்டூர் அணை சேலத்தில் அமைந்திருந்தாலும் அதனால் பயன்பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. மேலும் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலந்து வருகிறது. இரண்டு முனைகளையும் இணைக்கும் பாலமாக மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்தை பொறியாளர்கள் சாதித்து காட்டியுள்ளனர். மேட்டூர் அணை உபரி நீரை கொண்டு சரபங்கா வடிநில கோட்டத்தில் உள்ள வறண்ட நூறு ஏரிகளை நிரப்பும் வகையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் நங்கவல்லி, வனவாசி, மேச்சேரி, தாரமங்கலம், எடப்பாடி, சங்ககிரி, கொங்கனாபுரம் பகுதிகளில் நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. உபரி நீராக கடலில் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் கலந்து வீணாகும் நிலையில் மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்திற்காக அணையிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் டிஎம்சி தண்ணீர் மட்டுமே தேவைப்படுகிறது. இதற்காக திப்பம்பட்டி, வெள்ளாளபுரம், கண்ணந்தேரி உள்ளிட்ட பகுதிகளில் நீரேற்று நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீரேற்று நிலையங்கள் மூலம் ஏரிகள் தொடர் சங்கிலி போல இணைக்கப்பட்டு காவிரி நீர் சேலம் மாவட்ட மக்களின் விவசாய தேவைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. வானம் பார்த்த பூமியாய் வறண்டு கிடந்த ஏரிகள் தற்போது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு நிரம்பி வழிகின்றன. இதன் மூலம் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் மேலும் ஒரு சிறப்பாக நிரம்பி வழியும் ஏரிகளை எல்லாம் சுற்றுலாத்தலம் போல பொதுமக்கள் கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். நீரின்றி அமையாது உலகு என்பதை நித்தமும் உணர்பவர்கள் விவசாயிகள் மட்டும்தான். இந்த முறை விவசாயிகளுடன் பொதுமக்களும் இணைந்து கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியை மடை மாற்றிவிட்டது மேட்டூர் அணை உபரி நீர் திட்டம்.
ஏரி, குளம், குட்டை, கண்மாய் என வாய்ப்பிருக்கும் இடங்களிலெல்லாம் பருவமழையை முறையாக சேமிப்பதே தமிழரின் வாழ்வியலாக இருந்தது. காலப்போக்கில் எல்லாம் மாறியிருந்தாலும் பொறியாளர்களின் நவீன அறிவியல் மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் மூலம் காவிரி நீரை கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்த்துள்ளது. இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் நிரப்பும் வழித்தடத்தை உருவாக்க வேண்டும். சரபங்கா நதி, திருமணி முத்தாறு, வசிஷ்ட நதிகளை இணைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் அடுத்த எதிர்பார்ப்பாக உருவாகியுள்ளது. திறன் மிகுந்த பொறியாளர்கள் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் சேலம் மாவட்ட விவசாயிகள் காத்திருக்கின்றனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.